Lions Club டே லாங் பிராஜக்ட் என்ற பெயரில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஊட்டச்சத்து மற்றும் மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி, சாலையோர கடை வியாபாரிகளுக்கு நிழற்குடை உள்ளிட்டவற்றை வழங்கிய நிர்வாகிகள். அரிமா சங்கத்தினர் ஏழை எளிய மக்களுக்கு தொண்டாற்றுவதில் தொடர்ந்து தங்களது பங்களிப்பை அளித்து வருகின்றனர். அந்த வகையில் Lions Club டே லாங் பிராஜக்ட் என்ற பெயரில் வருடத்துக்கு ஒருமுறை ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அனைத்து இடங்களிலும் வழங்குவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக சென்னை லயன்ஸ் கிளப் சார்பில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஊட்டச்சத்து பொருட்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி அம்பத்தூரில் ரயில் நிலைய சாலையில் உள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி மாநகர ஆரம்ப சுகாதார மையத்தில் நடைபெற்றது. சென்னை லயன்ஸ் கிளப் தலைவர் லயன் விமலா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக லயன்ஸ் கிளப் மண்டல தலைவர் லயன் சீனிவாசன் கலந்து கொண்டு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஊட்டச்சத்து பொருட்கள் அடங்கிய தொகுப்பு மற்றும் மருத்துவ உபகரணங்களை வழங்கினார். மேலும் சாலையோர கடை வியாபாரிகளுக்கு நிழல் குடைகளையும் வழங்கினார். இதில் சென்னை லயன்ஸ் கிளப் செயலாளர் கண்ணன், பொருளாளர் ஐயப்பன், அம்பத்தூர் பிரைட் கிளப் உறுப்பினர்கள் பாஸ்கர், சுரேகா, சாந்தி, லோகேஷ், கணேஷ், ரோஷினி, ஆனந்த தமிழ்செல்வி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.